அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மார்கழி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அற்புதமான மாறுதல்கள் மீனராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவேதான் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் அடுத்த வருடம் ஜனவரி பதினான்காம் தேதி வரை இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றங்கள் உருவாகுவதால் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை விட பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உயர்வும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல தடைகளை தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் உஷ்ண கிரகமான சூரியன் அமர்ந்திருக்கிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மிக வலுவாக ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து சுகஸ்தானமாகிய நான்கில் அமர்கிறாருங்க. நன்மை நிறைவாக கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மிகவும் வலுவாக சுக்கிரன் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். அதை தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வித்யாகாரகரான புதனும் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பல கிரகநிலைகள் அலங்கரிக்க போகின்றன, வலுப்படுத்த போகின்றன. எனவே தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதல் உண்டு. எனவேதான் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மார்கழி மாதம் முழுவதும் கிரகநிலைகள் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் வித்யாகரகரான புதன் லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் அமர்கிறார். இது மிகவும் சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் மார்கழி மாதத்தின் இறுதியில், அதாவது ஜனவரி பதினான்காம் தேதி அன்று மிக வலுவாக லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். லாபஸ்தானத்தையும் பல கிரகநிலைகள் அலங்கரிக்க போகின்றன. எனவேதான் உறுதியாகவே நீங்கள் நினைப்பதை விட மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியாக கிடைக்கப் போகிறது. எனவே பல சிரமங்கள் உறுதியாக விலகுவதோடு மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. அதிலும் குறிப்பாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை அலங்கரிக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்தை அலங்கரிப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல தொழில் ரீதியான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சற்று தாராளமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக மங்களக்காரகரான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. பல கிரகநிலைகள் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்த போகின்றன. எனவே எதிர்பார்ப்பதை விட தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சற்று கூடுதலாகவே நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ஒன்பது, பத்து, பதினொன்று என அற்புதமான மூன்று இடங்களை அலங்கரிக்க போகிறார். இந்த மூன்று இடங்களுமே உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான இடங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே பல வகையில இருக்கக்கூடிய நெருக்கடிகளை விலக்குவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கும் தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் உருவாக்குகிறார். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இடங்களை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஒரு முயற்சி கூட உங்களுடைய வளர்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல தகவல்களை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கும். புதிய வாய்ப்புகளும் புதிய பதவிகளும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கூட சந்திராஷ்டம தருணங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தின் துவக்கத்தில் டிசம்பர் பதினாறு, பதினேழு ஆகிய தினங்களில் சந்திராஷ்டமமாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டம தினங்களில் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தீர்ப்பதன் மூலம் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதைவிட ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் அபரிவிதமாக ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். மிக வலுவாக பின்னோக்கி நகர்ந்து நான்காம் இடத்தில் வக்ரகதியில் வலம் வரப் போகிறாருங்க. ராசியின் அதிபதி நான்காம் இடத்திற்குள் வருவது ஐந்தாம் இடத்தை ஒப்பிடுகையில் சாதகமற்ற அமைப்பு. ஆனால் மூன்றாம் இடத்தை ஒப்பிடுகையில் நல்ல முன்னேற்றத்திற்கு உறுதியாகவே வழி செய்யும் இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு பிடித்த நல்ல பல மாறுதல்களை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே வளர்ச்சியையும் சந்திக்கும் தருணமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறார். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக ஜென்மராசியில் வலம் வருகிறாருங்க. ஏழரை சனி காலகட்டத்தில் நடுப்பகுதியில் இருக்கும் சனியின் அமைப்பு சாதகமற்ற சூழலாக தான் உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தாலும் விரயத்தில் இறுதி தருவாயில் இருக்கிறார். எப்படி பார்த்தாலும் சனியின் அமைப்பு உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் நிழல் கிரகமான ராகு விரயத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். அதே போன்று மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு போகமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இதை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு சில வீண் விரய செலவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மோட்சக்காரகரான கேதுவை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் வலம் வருகிறார். மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் இருப்பதால் பல புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். ஆரோக்கிய தொல்லைகள் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். வீண் விரய செலவுகளை முதலீடாகவும் சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் வசதி வாய்ப்புகளை மேம்படுத்தும் சிறப்பான தருணமாகவும் நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராக பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வராக வழிபாட்டை மேற்கொள்வதால் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடும்.